நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது சினிமா வட்டாரத்திலும் அவரது ரசிகர்கள் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீகாந்த் எப்படி இந்த வழக்கில் சிக்கினார், இதன் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம். Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now. Chennai நுங்கம்பாக்கத்தில் கடந்த மாதம் ஒரு தனியார் மதுபான விடுதியில் அடிதடியில் ஈடுபட்டதாக அதிமுக IT wing நிர்வாகியான மயிலாப்பூரை சேர்ந்த பிரசாத் என்பவரும் மற்றொரு அதிமுக பிரமுகர் அஜய் வாண்டையார், பிரபல ரவுடி சுனாமி சேதுபதி உள்ளிட்டோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அதன் பிறகு அதிமுக IT wing நிர்வாகியான பிரசாத் அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி பண மோசடி செய்தார் என அடுத்தடுத்து போலீசில் புகார்கள் கொடுக்கப்பட்டன. இது தொடர்பாக நுங்கம்பாக்கம், மயிலாப்பூர் ஆகிய காவல் நிலையங்களில் 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மேலும் பிரசாத் போதைப் பொருள் பயன்படுத்தியதாகவும் புகார்கள் எழுந்தன. இது தொடர்பாக அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. போதைப் பொருளை யாரிடம் வாங்கினார், யாருக்கெல்லாம் சப்ளை செய்தார் என போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையே மோசடியில் ஈடுபட்ட வழக்கில் கைதான அதிமுக IT wing நிர்வாகி பிரசாத்தை கட்சியிலிருந்து நீக்கி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்தார். இந்நிலையில் அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் மற்றும் கொக்கைன் சப்ளை வழக்கில் கைதான பிரதீப் குமார் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருளை சப்ளை செய்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து நடிகர் ஸ்ரீகாந்திடம் சென்னை போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். மேலும் அவருக்கு ராஜாஜி அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த பரிசோதனையில் நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருளை பயன்படுத்தியது உறுதியாகியுள்ளது. மேலும் இதில் பிரசாத்திடம் 1 கிராம் கொக்கைன் போதைப் பொருளை 12,000 ரூபாய்க்கு நடிகர் ஸ்ரீகாந்த் வாங்கியிருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விவகாரத்தில் இயக்குநர் விஷ்ணுவர்தன் தம்பியும் நடிகருமான கிருஷ்ணாவுக்கும் தொடர்புள்ளதாக தகவல் வெளியாகியிருப்பது சினிமா வட்டாரத்தில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.